Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் சீரிஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ இடையில வந்து இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, புது சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் நம்ம என்ன ஃபாலோ பண்ண போகிறோம், புது சிலபஸில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் நமக்கு புது சிலபஸில் முதல் தலைப்பு என்ன இருக்குது, ஒழுக்கமுடைமை இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த ஒழுக்கமுடைமையோட வேர் டு ஸ்டடி எங்கே மேம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சமச்சீர் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இயல் 1ல் வந்து இருக்குது. சரிங்களா? சரி, இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த சைடில் இயல் 1 அப்படின்னு வந்து இருக்கு இல்லைங்களா? சரி, இப்போது ஒழுக்கமுடைமைங்கிறதுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, நல்ல நடத்தை உடையவராதல். ஸோ நல்ல நடத்தை வந்து கொண்டிருக்கவங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்க. ஸோ இன்றைக்கான முதல் திருக்குறள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? ஓகே, ஸோ ஸ்ட்ரைட்டாக திருக்குறளை வாசிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்ச திருக்குறள் தான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ இன்னொரு தடவை படிச்சிடுவோமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ பொருள் பாருங்க, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே, ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ நமக்கு ஒழுக்கமாக இருக்கும்போது இவங்க வந்து ரொம்ப ஒபீடியண்ட்டாக நடந்துக்குவாங்கங்க, ரொம்ப ஒழுக்கமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு நிறைய சிறப்புகள் வந்து அந்த ஒழுக்கம் தான் வந்து பெற்றுத்தருமா. என்ன தான் நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அடாவடித்தனமாக ஒழுக்கமே இல்லாமல் டிசிப்ளினே இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதாகவே இருந்தாலும் மற்றவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவனே அப்படி தான் சுற்றிட்டு இருக்கான், அந்த பிள்ளையே அப்படி தான் சுற்றிட்டு இருக்கு, அதுக்கு எதுக்கு இது போகணும், வேறு இருக்க கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, தடுத்துடுவாங்க. அப்போ தனக்கு என்ன தான் வந்து நல்லா படிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட அந்த ஒழுக்கத்தின் காரணமாக என்ன ஆகும், சில விஷயங்கள் வந்து நமக்கு தடைப்படும். அப்போ ஒழுக்கமாக இருக்காங்கங்கிற பட்சத்தில் படிக்கவே இல்லைனாலும் அவங்களுக்கு என்ன ஆகும், சில சிறப்புகள் வந்து கிட்டும். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு தாங்க அந்த படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறத நம்ம உயிரை விட மேலானதாக கருதி என்ன பண்ணணும், அதை காத்தல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே, ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ இதோட சொற்பொருள் பார்த்துருவோமா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படிங்கிறது காத்தல் வேண்டும். சரி, இப்போது இலக்கண குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயர், படுங்கிறது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஸோ இதுக்கப்புறமா நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களில் இலக்கணம் அப்படின்னு ஏதாவது வந்துருச்சுனாலே என்ன பண்ணணும், ஃபிங்கர் டிப்பில் நீங்கள் படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா 85% ஆஃப் கொஸ்டின் இலக்கண பகுதிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்களா, அந்த தொழிற்பெயர், வினைமுற்று இது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு சிலபஸ்லேயே கவர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதெல்லாமே என்ன பண்ணணும், தெளிவாக ஃபிங்கர் டிப்பில் நீங்கள் படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வேர் டு ஸ்டடி எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனல்லே வேர் டு ஸ்டடி எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்து மார்க் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் ஒரு தடவை பார்த்துருவோமா? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஓகே, ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்டு என் கூட சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். டோரா புஜி கிளாஸ் மாதிரியே போயிட்டுருக்கு இல்லைங்களா? சரிங்க. சரி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அவ்வளோதாங்க. ஸோ புது சிலபஸ் படி ஒரு திருக்குறள் வந்து முடிச்சாச்சு. ஓகேங்களா?
ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 அதிகாரம் வந்து கொண்டு போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அன்புடைமை கொண்டு போயிட்டு இருந்தோம். அடுத்தது வந்து இனியவை குறள், அடுத்து வாய்மை வந்து போயிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் தான் என்ன ஆச்சு, சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு இனியவை குறளும் நமக்கு சிலபஸில் கிடையாது, வாய்மையும் கிடையாது இல்லைங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த அன்புடைமை வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு புது பிளேலிஸ்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். நியூ சிலபஸ் தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் வந்து புதுசாக வந்து க்ரியேட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த பிளேலிஸ்ட்டில் யாரும் செக் பண்ணி பார்க்க வேணாம், ஓகேங்களா? அன்புடைமை அதிகாரம் வரும்போது நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணுற புது சீரீஸ்க்கு வந்து புது பிளேலிஸ்ட் தான் நியூ சிலபஸ் தினம் ஒரு திருக்குறள், சாரி தினம் ஒரு திருக்குறள் நியூ சிலபஸ் 2025 அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் திருக்குறள் அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.